Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் அன்பு குழந்தையே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டு இருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டு இருக்கும். கவலைப்படுவதன் மூலம் எதையும் இங்கு மாற்ற முடியாது. ஆனால் உன்னுடைய அன்னையான என் கடைக்கண் பார்வை உன் பக்கம் இருக்கும்போது உன் விதியும் கவலையும் மாறிவிடும். நான் கொடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் மாற்ற முடியாது. ஆனால் இனி எதுவும் நடக்காமல் நிச்சயம் நீ பார்த்து கொள்ளலாம் என் செல்ல பிள்ளையே. என் சக்தியை நம்பு, உன்மேல் நீ நம்பிக்கை வை. ஏனென்றால் நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன். உன்னை வழிநடத்தி பாதுகாத்து இந்த அழகான வாழ்க்கை பயணத்தில் நடக்க என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு ஜீவன் நீ. உன் போராட்டங்களையும் வலிகளையும் ஆசைகளையும் நான் பார்க்கிறேன். நீ எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன என்று எனக்கு தெரியும். ஆனால் அவற்றை சமாளிக்க நான் இங்கு இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். இனி வரும் நாட்களில் உன் கண்களுக்கு முன்பாக அற்புதங்கள் வெளிப்படுவதை நீ காணப்போகிறாய். உன்னை வெற்றி மகிழ்ச்சிக்கு இட்டு செல்லும் வாய்ப்புகளை நான் கொண்டு வருவேன். நான் உனக்காக ஆயத்தம் செய்த ஆசீர்வாதங்களை பெற பொறுமையாக இரு. உன் இதயத்தை திறந்து வை. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத வகையில் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ நேர்மறையாகவும் ஊக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மீதும் உன் திறமைகள் மீதும் நம்பிக்கை வை. உன் வழியில் வரும் எந்த தடைகளையும் சமாளிக்க நான் உனக்கு தந்திருக்கின்றேன். என் தேவ சமயத்தில் நீ நம்பிக்கை வை. ஏனென்றால் உனக்கு எது சிறந்தது என்று உன் அன்னையான நான் அறிவேன். இங்கு நடப்பது எல்லாமே ஒரு காரணத்தினால்தான் நடக்கிறது என்று நம்பு. நான் உனக்கான திட்டமிட்ட அதிசயங்களை சீக்கிரத்தில் நீ காண்பாய். உடல் மன ரீதியாக உன்னை நீ கவனித்துக்கொள். உன் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். நீ அதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று உன் அன்னையான நான் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதங்கள் உன்னை பாதுகாக்கும் கவசம் போல சூழட்டும். மகிழ்ச்சி நிறைவை நோக்கி அது உன்னை வழி நடத்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நீ திருப்தியடைய வேண்டும். என் ஆசீர்வாதமும் அன்பும் உன் இதயத்தை நிரப்பும். உனக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். நான் எப்போதும் உனக்காக இங்கு இருந்து கொண்டு இருக்கிறேன். அதை நீ நினைவில் கொள். ஒருவருக்கு உதவி செய்யும் இடத்தில் இறைவன் உன்னை வைத்திருக்கிறான் என்றால் தயவு செய்து அவருக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் உதவி செய். இறைவன் அவரது பிரார்த்தனையை உன் மூலம் நிறைவேற்றுகிறான் என்று அர்த்தம். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. அன்னை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் என் குழந்தைகளாகிய உங்களை கண்டித்து நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு இருப்பதால் நீங்கள் அனைவரும் அனைத்திலும் ஜெயிக்கப் போகிறீர்கள்.
எப்போதும் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவேன் என்பது நிச்சயம். இதை மனதில் கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசையாத நம்பிக்கையையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகமான சிந்தனையோடு என்னை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அபாயங்கள், வரக்கூடிய துன்பத் துயரங்கள் அனைத்தும் நொடிப்பொழுதில் நீக்கப்படும். தீராத பிரச்சனைகள் கூட ஒரு நாள் தீரத்தான் போகின்றன. ஓயாத உன் மனதிற்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நீயும் கொஞ்சம் ஓய்வு எடு. உன்னோடு இருப்பவர்களோடு இந்த நாளை மகிழ்ச்சியாக செலவிடு. முடிந்தால் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். என் நாம ஜபம் செய். அடுத்து வரப்போகும் நாட்களை எதிர்கொள்ள இன்று ஆற்றலை சேர்த்துக்கொள். அகமகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டால் புற துன்பங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது. நீ இழந்ததை பெறும் வாய்ப்பு வரும். நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும் வாரத்தில் உனக்கு நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?